அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, பஞ்சகல்ப சூரணம், பஞ்சகல்ப குளியல் பொடின்னு சொல்லுவாங்க. இது யோகா செய்கிறவங்க, சாதாரண மக்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். இதை இந்த சூரணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சூரணத்தை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து பச்சை பாலில் ஃபஸ்ட்டு கரைச்சி, ரெண்டாவது சூடு பண்ணி லைட்டாக கொதிக்க வச்சு வாசனை வரும், அந்த வாசனை வர வரைக்கும் கொதிக்க வச்சு அதை இறக்கி வச்சு லேசான இளம் சூட்டில் தலை முதல் உடம்பு த தலை முழுவதும் க கண்ணை தவிர தலை முழுவதும் கழுத்து பகுதி, தோள் பகுதி, வயிற்று பகுதி, உட உடல் பகுதி முழுவதும் பாதம் வரைக்கும் தேய்ச்சி ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு சுடுதண்ணியில் குளிச்சிடணும். இது இந்த க சூரணங்கள் இந்த குளியல் முறை செய்கிற அன்றைக்கி கணவன் மனைவி ஒன்றா இருக்கக்கூடாது. மற்றபடி தே வேறு எந்த கட்டு பெரிய கட்டுப்பாடும் ஒன்றும் இல்லை. இது என்ன பண்ணும் அப்படின்னா, தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையும் நீக்கும். உடம்புல இருக்கிற எல்லா வகையான சூடு, வெட்டை சூடு, எலும்பு சூடு, நரம்பு சூடு, இந்த சதை சதையில் இருக்கக்கூடிய சூடு, உடம்புல இருக்க எல்லா வகையான சூடும் சரி பண்ணும். வெயில் அலையிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்க, கடுமையாக உழைக்கிறவங்க, வேர்வை சம்மந்தப்பட்ட அதிகமான சம பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் இந்த குளியல் பொடியை வாங்கி யூஸ் பண்ணலாம். இது கண் திருஷ்டி, கோளாறு, கண் சம்மந்தப்பட்ட நோய்கள், காது சம்மந்தப்பட்ட நோய்கள், பல்வேறு வகையான தீரா பல நோய்களுக்கு தீர்வாக அமையும். இது தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுவாங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த குளியல் பொடி வா வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் சனிக்கிழமை சனிக்கிழமை குளிக்கிறோம் இல்லையா? ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாட்களில் இது குளித்தாங்கன்னா பல தீராத நோய்கள் தீரும், மனக்குழப்பம் தீரும், மனப்பயம் தீரும். இதில் நிறைய வகையான பயன்கள் உண்டு.